வணக்கங்கப்பா. ஒரு சிலருக்கு அடிக்கடி அப்படின்னு விக்கல் விக்கல் வந்துனே இருக்கும். திக்கி முக்கி இந்த வயிறெல்லாம் வலிக்க.
ஆமாம், விக்கல் வந்துடும். விக்கல் நிறுத்த முடியாம ஒரு 17,000 ரூபா ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி செலவு பண்ணி கூட விக்கல் நிற்க முடியாம ஒருத்தர் வந்தாரு. அதுக்கு வந்து சித்த மருத்துவத்துல சித்த மருந்து கடையில மயில் இறகாதி சூரணம்னு ஒன்று இருக்கு.
மயில் இறகாதி
சூரணம். அந்த சூரணம் எஸ்கேஎம்ல செய்கிறாங்க, இம்காப்ஸில் செய்கிறாங்க, எல்லா பக்கம் இருக்கு. அதை வாங்கிட்டு வந்து 3 விரல் அளவு எடுத்து தேனில் குழைச்சி சாப்பிட்டா விக்கல் நின்றும். அதுக்கு முன்னாடி அதை போய் வாங்கிட்டு வர்ற வரைக்கும் என்ன பண்ணணும்? ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா விக்கல் நின்றும். அவ்வளோதான். ஆமாம், வயிற்று மேலே ஒரு ஈர தண்ணி போட்டு ஐஸ் தண்ணி ஊற்றிட்டு இருக்கணும். ரொம்ப சிம்பிள். இதை போட்டு பயந்துட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகக்கூடாது. விக்கல் வந்தால் இந்த மூணையும் பண்ணுங்க போதும். இந்த ரெண்டையும் பண்ணுங்க. மூணாவது பண்ணுறதுக்கு கடைக்கு போயிட்டு வரணும். அதுக்குள்ளே இதை பண்ணுங்க, இதுலேயே நின்றும். நிற்கலைன்னா அது கொடுத்தா நின்றும்.
நண்பர்களே, விக்கல் நக்கிறதுக்கு எவ்வளோ அற்புதமான தகவல் சொல்லியிருப்பாருங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டா விக்கல் நிற்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. மயில் இருக்காது சொன்னோம் எல்லா நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்கும். வாங்கி பயன்படுங்க. நன்றிங்க.